யானைகளின் அரசனான கஜேந்திரன் குளத்தில் நீர் குடிக்கச் சென்றது. திடீரென அந்த குளத்தில் வசித்து வந்த ஒரு பெரிய முதலை அதன் காலை பிடித்து இழுக்க ஆரம்பிச்சது. கஜேந்திரன் மனதிற்குள், ஐயோ, என் பலத்தால் இதற்கு ஈடு கொடுக்க முடியவில்லையே, பல நாட்கள் போராடிவிட்டேன், இனி வேறு வழியில்லை. தன் தும்பிக்கையை வானை நோக்கி உயர்த்தி ஒரு தாமரை மலரை பறித்து, ஆதி மூலமே திருமாலே, என்னை காக்க ஓடி வா, என் சரணாகதி உன்னிடமே என்று கஜேந்திரன் என்ற யானை திருமாலை பிரார்த்தனை செய்தது. வைகுண்டத்தில் லக்ஷ்மியோடு பேசிக் கொண்டிருந்த திருமால் விஷ்ணு பக்தனின் குரலை கேட்டதும் எதுவும் பேசாமல் ஓட்டமாக கஜேந்திரனை காக்க வருகிறார். திருமால் கருடனை கூட அழைக்காமல் பக்தனை காக்க அவசரமாக பூமிக்கு வருகிறார். கஜேந்திரன் இருக்கும் இடத்திற்கு திருமால் வந்து கஜேந்திரன் அலர்வதைக் கண்டு திருமால் கடும் கோபம் கொண்டார். தன் கையில் உள்ள சுதர்சன சக்கரத்தை ஏவி முதலையை அழித்தார். கஜேந்திரன் முதலையின் பிடியிலிருந்து விடுபட்டு திருமாலை வணங்கி மோட்சம் பெறுகிறது. எந்த சூழ்நிலையிலும் முழு மனதுடன் சரணடைந்தால் கடவுள் உடனே ஓடி வந்து காப்பார்.